Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனம் யாருக்காக சொல்லப்படுகிறது என்றால், மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களே குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? பாருங்க, இந்த நாளில் இந்த வேத வசனத்தை தியானிக்கும்படியாக ஆவியானவர் நமக்குள்ளே ஒரு பாரத்தை வைக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு விதத்தில் மற்றவர்களை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குற்றப்படுத்துகிறவர்களாக நாம் நடந்து கொள்கிறோம். நாம் செய்கிறது எல்லாம் சரியாக இருக்கிறது, மற்றவர்கள் செய்கிறதான் தவறு என்று நாம் அநேக காரியங்களை நினைக்கிறவர்களாக இருக்கிறோம். பாருங்க, அப்படி மற்றவங்களை குற்றப்படுத்தும் போது அந்த குற்றத்தை நாமே செய்கிறோம், நம்மளை நாமே குற்றப்படுத்துகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறியாமல் இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, இப்போ குற்றவாளின்னு தீர்த்தும் கூட திரும்பி அவையே செய்கிறவங்க பாருங்க, தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாங்களா? நிறைய பேர் திரும்பி திரும்பி அதே செய்கிறாங்க. அப்போ தேவனுடைய நியாய தீர்ப்புலாம் ஒன்றும் இல்லை, நம்ம அதுக்கு விலக்கியிருப்போம், நம்ம வந்து நீதியாக செய்கிறோம், நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம் அப்படின்னு அநேக நேரங்களில் அப்படியாக அநேக பேர் நினைப்பது உண்டு. நியாய தீர்ப்பு இந்த மாதிரி செய்கிறவர்கள் நியாய தீர்ப்புக்கு தப்பவே முடியாது. இன்னொன்று என்னென்றா, தேவ தயவு நம்ம சரியாகும்படி நம்மளை கரெக்ட் பண்ணுறார் ஆண்டவர். நம்ம யாருமே நீதிமான் கிடையாது, எல்லாரும் ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு குற்றங்களை பண்ணுகிற பாவிகள் தான் நாம். நம்மளை நாமே நல்லவர்கள், நாம் கரெக்டாக தான் பண்ணுறோன்னு நம்மளே நாமே நியாயப்படுத்துவதற்கு ஒன்றுமே இல்லை. பாருங்க, தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் ஆண்டவர் தயவுள்ளவராக இருக்கிறார். தேவ தயவு நம்மேல் இருக்கிறது. நம்ம நிறைய தடவை ஆண்டவரை விட்டு, ஆண்டவர் சொன்ன கற்பனைகள் கட்டளைகளை விட்டு வழி விலகி போகிறவர்களாக இருக்கிறோம். பாருங்க, அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறவர்களாக சில டைம் நாம் இருந்து விடுகிறோம். நாம் இதை மற்றவர்களுக்கென்று எடுத்துக்கொள்ளாமல் நமக்கென்றே தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னால் வேத வசனம் ஒன்றொன்றும் நமக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லா விதத்திலையும் பர்ஃபெக்டாக இருக்கிறோம், நாம் ஒழுங்காக இருக்கிறோம், நம்ம நீதியாக செய்கிறோம், நம்ம நல்லதே செய்கிறோம் அப்படின்னு நம்மளை நாமே நியாயம் தீர்க்க நமக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. தேவ தயவு நம்மளை சீர்படுத்துகிறது. இன்னும் தேவ தயவு, பொறுமை, நீடிய சாந்தம். அவர் நம்மேல் பொறுமையாக இருக்கிறார், நீடிய சாந்தத்தோடு இருக்கிறார், தேவ தயவோடு இருக்கிறார். அதனாலேயே நாம் செய்கிற அநேக காரியங்கள் தண்டனை கிடைக்காதனால் நாம் செய்கிறதெல்லாம் எல்லாம் சரியாகத்தான் செய்கிறோம் என்று நாம் அநேக காரியங்கள் நினைக்கிறோம். இப்படி நினைக்கிறனாலே, சரியாக தான் செய்கிறோம் என்று நினைக்கிறனாலே அவருடைய தேவ தயவை, பொறுமையை, நீடிய சாந்தத்தை அசட்டை பண்ணுகிறவர்களாக ஆகிவிடுகிறோம். நாம் அப்படி ஒருபோதும் அசட்டை, ஆண்டவருடைய அந்த பொறுமையை, நீடிய சாந்தத்தை, தயவை அசட்டை பண்ணுகிறவர்களாக இல்லாதபடி, நியாய தீர்ப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு. தேவனுடைய நியாய தீர்ப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதற்கு நாம் தப்பிக்கொண்டு விட்டோம், நாம் நீதியாய் செய்து விட்டோம், நாம் எல்லாம் பர்ஃபெக்டாக செய்து விட்டோம் அப்படி ஒன்றும் நாம் நினைக்காதபடி, ஆண்டவரே என்னிடம் ஏதாவது குற்றங்கள் குறைகள் உண்டென்றால் தயவாய் மன்னித்து மனமிறங்கும் ஐயா, நான் ஒரு ஆண்டவரே உம்முடைய கட்டளையின்படி கற்பனையின்படி அநேக தரம் நான் நடக்காமல் வழிவிலகி சென்றிருக்கலாம் ஆண்டவரே, என்னை ஒரு விஷயம் மன்னிங்கப்பா என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரிடம் நாம் நம்மளே அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். Fully surrender to God. ஆண்டவர் நம்மண்டில் அதை தான் எதிர்பார்க்கிறார். நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவர்கிட்ட முழுவதுமாக நாம் அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருக்காகவும் ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார், என்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போமா? மற்றவர்கள் பற்றி குறை சொல்லாதபடி, குற்றப்படுத்தாதபடி, மற்றவர்களுக்கு எந்த தீங்கு நினைக்காதபடி, நாம் எல்லா விதத்திலையும் பர்ஃபெக்டாக இருக்கிறோம் என்று நம்மளே நாமே உயர்த்தாதபடி நாம் நம்மளே ஆண்டு ரெண்டில் ஒப்பு கொடுப்போமா? இந்த நாள், இந்த புதிய நாளைக்காகவும் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அதிகாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் வாழ்நாட்களில் ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வர கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, அந்த வாசித்த வேத வசனத்தின்படி அப்பா, நாங்கள் யாரையும் குற்றப்படுத்தாதபடி, குறை சொல்லாதபடி, அப்பா எங்களையே நாங்கள் பர்ஃபெக்டு, நான் ஒழுங்காக தான் செய்கிறேன் என்று எங்களை நாங்களே தற்பெருமை பண்ணி கொள்ளாதபடி ஆண்டவரே எங்களை தாழ்த்துக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் மண்டியில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பெருமை பாராட்டி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நான் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஐயா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. விசேஷமாக இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே மார்ச் மாதத்தின் 26ஆம் தேதியை காண கிருபை செய்கிறேன். நன்றி தகப்பனே. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வருகிற கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. ஆண்டவர், இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓட உழைக்க கிருபை தாங்கப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபையினால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. மண்டையில் எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.